அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அருமையான மாணவ மாணவிய கண்மணிகளே, அர் ரியாழுல் பதிஆ கிதாபு இன்ஷா அல்லாஹ் இன்று நாம் படிக்க இருக்கின்றோம். இதில் பாபுல் வஹியத்தி வல் அகீகா என்ற பாடத்தை நாம் படித்து வருகிறோம். இன்று நாம் படிக்க வேண்டிய இந்த பாட நம்பர் பாடம் அறுபத்தி ஏழு, அறுபத்தி ஏழாவது பாடம் உலுஹியா பாடத்தொடர். அதாவது இந்த அறுபத்தி ஆறாவது பாடத்தில் உலுஹியாவுடைய பாடம் தொடங்கப்பட்டது. அதில் உலுஹியாவுடைய சட்டங்கள் பற்றியும் உலுஹியாவுடைய சில விளக்கங்களையும் நாம் தெரிந்து கொண்டோம். அதே போல் உலுஹியா எப்பொழுது கொடுக்கணும், அதனுடைய கால நேரங்கள் எப்பொழுது தொடங்குது, எப்பொழுது முடியுது, மேலும் என்னென்ன பிராணிகள் உலுஹியா கொடுக்கணும், அதில் எது ரொம்ப சிறந்தது என்பதையெல்லாம் நாம் பார்த்தோம். அருமையானவர்களை, இன்றைய இந்த பாடமும் அதே உல்ஹியாவுடைய தொடராகவே இருக்கின்றது. அன்பிற்குரியவர்களே, இந்த கல்வி சேவையை நம்முடைய ரகீப் கல்வி அறக்கட்டளை சிறப்பாக செய்து வருகின்றது. இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துஆ செய்யுங்கள். இன்னும் நமது ரகீப் கல்வி அறக்கட்டளைக்கு ஆதரவு தாருங்கள். உங்களில் யாரும் இந்த அறக்கட்டளைக்காக வேண்டி உதவி செய்ய விரும்பினால் தாராளமாக உங்களுடைய நன்கொடைகளை இந்த வங்கி கணக்கிற்கு அனுப்பி வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றது. கியூஆர் ஸ்கேன் கோடும் இங்கு தரப்பட்டிருக்கின்றது. இதனை ஸ்கேன் செய்தும் நீங்கள் அனுப்பி கொள்ளலாம். பாருங்கள், இப்பொழுது நாம் பாடத்திற்குள் செல்வோம். இன்றைய பாடத்தில் நாம் என்ன பார்க்க போகிறோம் என்றால், குர்பானி பிராணிகளின் பருவங்கள் மற்றும் தோற்றங்கள் முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டிய விஷயம். அதனைத் தொடர்ந்து இன்னும் சில மசாலாக்களை மரியாதைக்குரிய நூல் ஆசிரியர் அவர்கள் கொண்டு வருகின்றார்கள், சட்டத்திட்டங்களை. குர்பானி பிராணிகளின் பருவங்கள் அப்படின்னா அதனுடைய வயசு. ஒரு ஒட்டகத்தையோ அல்லது மாடு அல்லது ஆட்டை வந்து குர்பானி கொடுக்கணும் அப்படின்னு நம்ம நினைச்சோன்னா எல்லா ஆடு மாடு ஒட்டகத்தையும் கொடுத்துட முடியாது. அப்போ அதற்கென்று ஒரு வயசு பருவ காலங்கள் இருக்கின்றது. அந்த பருவ வயதை அடைந்தால்தான் அதனை குர்பானி கொடுக்க முடியும். அதே போல தோற்றங்கள், அது நல்ல தடகார்த்தமான ஆரோக்கியமான ஒரு தோற்றத்தில் அது இருக்கணும். அதில் ஏதாவது குறைபாடுகள் இருந்தது அப்படின்னு சொன்னோன்னா அதை விட்டு தவிர்த்து கொள்ளணும். என்ன மாதிரியான குறைகளை விட்டு தவிர்த்து கொள்ளணும் என்பதை பற்றியெல்லாம் நூல் ஆசிரியர் அவர்கள் நமக்கு விளக்கம் தருவார்கள். மேலும் குர்பானி குறித்து இதர தகவல்கள், இது வந்து கிதாபுல இல்லை, கிதாபுல இல்லை என்றாலும் இந்த இடத்துல நம்ம அதையும் தெரிந்து கொண்டால் ரொம்ப பொருத்தமாக இருக்கும் என்பதற்காக வேண்டி உங்களுக்கு குர்பானி குறித்து இன்னும் சில இதர தகவல்கள் இங்கே தரப்பட இருக்கின்றது.
நாம் கிதாபை படிப்பதற்கு முன்னதாக அருமையானவர்களை குர்பானு குர்பானி குறித்து இதர தகவல்களை நாம் இங்கே கண்டுவிடலாம். இந்த குர்பானி, அதாவது இந்த உலுஹியா எப்பொழுது மஷ்ரூ ஷரீஅத்தில் ஆக்கப்பட்டது, மக்களுடைய நடைமுறையில் எப்பொழுது வருகிறது? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷரீஅத்தில் மக்களுடைய நடைமுறையில் எப்பொழுது வருகின்றது என்றால், வ அவ்வலு தொலபிஹா ஃபிஸ்ஸனத்தி ஸானியா, அதாவது முத முதல்ல இது தேடப்பட்டது எப்பொழுது அப்படின்னா ஹிஜ்ரி இரண்டாம் ஆண்டிலே, ஹிஜ்ரி இரண்டாம் ஆண்டிலே தான் இது முத முதலில் தேடப்பட்டது. மினல் ஹிஜ்ரா. எப்படி கல் ஈதைன் வ ஜகாத்தில் மால் வல் ஃபித்ர். ஈதைன் அப்படின்னு சொன்னா நோன்பு பெருநாள் மற்றும் ஹஜ்ஜு பெருநாள், இதுவெல்லாம் ஹிஜ்ரி இந்த இரண்டாம் ஆண்டில்தான் மஷ்ரூ ஆக ஷரீஅத்தில் நடைமுறையாக கொண்டு வரப்படுகிறது. அதே போல் ஜகாத்துல் மால், ஜகாத்துல் மால்னா பொருளாதாரத்திற்கான ஜகாத். அதே போல் ஜகாத்துல் ஃபித்ருன்னு ஒன்று இருக்கு. இது வந்து நோன்புடைய கடைசி காலத்தில், கடைசி ரமதானுடைய கடைசி சமயத்தில் வந்து கொடுக்கப்படும். பெருநாள் தொழுகைக்கு நோ நோன்பு பெருநாள் தொழுவதற்கு முன்னதாக ஜகாத்துல் ஃபித்ர் என்று சொல்வார்கள். இப்போ அந்த ஜகாத்து இது எல்லாமே அருமையானவர்களை இந்த ஹிஜ்ரி இரண்டாம் ஆண்டில்தான் ஷரியத்தில் கடமையாக்கப்படுகிறது என்பதையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போ அதிலிருந்து அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடர்ந்து இந்த குர்பானி கொடுத்துட்டு வந்திருக்கிறாங்க. அருமையானவர்களை, இதில் இன்னொரு விஷயம் நம்ம கவனிக்கணும். அதாவது சில ரிவாயத்துகளில் பார்த்தீர்கள் என்றால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு ஆடு குர்பானி கொடுத்தார்கள் என்று நம்ம பார்க்கிறோம், கேள்விப்படுகின்றோம். சில ரிவாயத்துகளில் பார்த்தால் நூறு ஒட்டகம் குர்பானி கொடுத்தார்கள் அப்படியும் ரிவாயத்துகள் வருது. சையதுனா இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இதற்கு ஒரு விளக்கம் தருவார்கள். வம்மா தல்ஹியத்துஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிகப்ஷைனி, அதாவது இரண்டு ஆடு குர்பானி கொடுத்தார்கள் என்று வரக்கூடிய அந்த அறிவிப்புகளாகிறது. அறிந்து கொள்ளுங்கள். ஃபலஅல்லஹு லம் யதயஸ்ஸர் லஹு கைருஹுமா ஃபீ தாலிகல் வக்த், அந்த நேரத்துல அவங்களுக்கு அதை கொடுக்கறதுக்கு தான் வசதிகள் இருந்தது. இப்போ அந்த சமயத்துல இரண்டு ஆடு கொடுப்பதற்கான வசதிகள் இருந்ததுனால அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு ஆடு குர்பானி கொடுத்திருக்கின்றார்கள். அப்போ ஒரு நேரத்துல அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நூறு ஒட்டகம் குர்பானி கொடுப்பதற்கான வசதிகள் இருக்கிறது. அப்ப அந்த நேரத்துல என்ன செஞ்சிருக்கிறாங்க, நூறு ஒட்டகங்கள் குர்பானி கொடுத்திருக்காங்க. ஃபகத் லஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பி மிஅதி பதனத்தின், சில அறிவிப்புகள்ல ரிவாயத்துகள்ல இப்படியும் வருகிறது, நாம் கேள்விப்பட்டு இருக்கின்றோம் பிரபல்யமாக. நூறு ஒட்டகம்.
குர்பானி கொடுத்தார்கள், அதாவது உல்ஹியா கொடுத்தார்கள். நஹர பியதிஹி மின்ஹா சலாசம் வசித்தீன பதனத்தன், அந்த நூறு ஒட்டகத்துல இருந்து தங்களுடைய பொற்கரத்தாலேயே அறுத்தார்கள். நஹரன அறுத்தார்கள். சலாசம் வசித்தீன பதனத்தன், அறுபத்தி மூன்று ஒட்டகத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாங்களாகவே அறுத்து இருக்கின்றார்கள் அந்த நூறு ஒட்டகத்துல. வ அமர அலியன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஃபநஹர தமாமல் மிஅ, இன்னும் மீதி ஒட்டகத்தை அறுக்கிறதுக்காக வேண்டி அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கட்டளையிட்டார்கள். ஃபநஹர, எனவே அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் மீதி ஒட்டகத்தை அறுத்து தமாமல் மிஅ, அந்த நூறை ப- பரிபூர்ணப்படுத்தினார்கள். நூறினுடைய அந்த பரிபூரணத்தை அவர்கள் அறுத்து முழுமைப்படுத்தினார்கள். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறுபத்தி மூன்று ஒட்டகம் அறுத்து இருக்கின்றார்கள். நூறு ஒட்டகத்துல மீதி ஒட்டகத்தை அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறுத்து இருக்கின்றார்கள். இதுல வந்து ஒரு நுணுக்கத்தை சில அறிஞர்கள் நமக்கு எடுத்து காட்டுவார்கள். ஒஃபி தாலிக இஷாரத்துன் இலா முத்ததி ஹயாத்திஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதுல வந்து அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய ஜீவிய கால வாழ்க்கையினுடைய கால அளவு அதிலே இருக்கிறது. அதன் பக்கம் சைக்கினை செய்யப்பட்டுள்ளது, இஷாரா செய்யப்பட்டுள்ளது என்று அறிஞர்கள் நமக்கு குறி- குறிப்பிடுகின்றார்கள். இந்த செய்திகள் எல்லாம் கல்யூபி, உமைரா போன்ற கிதாபுகளில் இடம்பெறுகிறது. அப்ப அறுபத்தி மூணு ஒட்டகம் அவர்கள் அறுத்தார்கள் என்றால் அப்ப அறுபத்தி மூன்று ஆண்டுகள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தில் ஹயாத்தாக வாழ்ந்திருக்கின்றார்கள் என்பதையும் அது காட்டுகிறது. ஹைர், இது ஒரு விஷயம் நம்ம குர்பானி குறித்து தெரிய வேண்டிய இதர தகவல்கள்ல. மூன்றாவதாக ஒரு விஷயம் என்னவென்றால், அதாவது அந்த குர்பானி சமயத்துல முக்கியமாக பேண வேண்டிய சில சுன்னத்துகளை சில அறிஞர் பெருமக்கள் நமக்கு வந்து வரிசைப்படுத்தி சொல்லுகின்றார்கள். இந்த கிதாபில் நம்ம படிக்க இருக்கின்ற இந்த கிதாபிலையும் அது சொல்லப்படுகிறது. இங்கு ஒரு வரிசை முறை உங்களுக்கு தரப்படுகிறது. துசன்னு தஸ்மியத்து, முதலாவது என்ன அப்படின்னா தஸ்மியா, குர்பானி கொடுக்கும் பொழுது என்ன செய்யணும்? பிஸ்மில்லா சொல்லி குர்பானி கொடுக்கணும், அந்த குர்பானி பிராணியா இருக்கணும். சும்மா ஸலாத்து அலன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து ஓதுவது சுன்னத்தாக ஆக்கப்பட்டு இருக்கின்றது. சும்ம தக்பீரு, பிறகு வந்து என்ன செய்யணும் அப்படின்னா தக்பீர் சொல்லணும். அந்த தக்பீரும் கூட யுசன்னு தஸ்லீசு ஃபீ தாலிக, அதுல வந்து தஸ்ரீஸ் மூன்று தடவை தக்பீர் சொல்லி என்ன செய்யறது, அந்த குர்பானி பிராணியை அறுக்குதல். மேலும் சும்ம யஸ்தக்பிலுல் கிப்லா பினஃப்ஸிஹி ஒயுவஜ்ஜிஹு லஹா ஐலன், அதாவது தானும் கிபிலாவை முன்னோக்கி இருக்க வேண்டும். நம்ம எந்த பிராணியை குர்பானி கொடுக்க போறோமோ அதையும் அந்த கிபிலாவின் பக்கம் முன்னோக்க வைக்க வேண்டும். மஸ்பஹ ரபீஹதிஹி,
அவர் அறுக்கப்படும் பிராணியின் அறுக்கும் பகுதியை.
அந்த குர்பானி பிராணியையும் என்ன செய்யணும், கிபிலாவை முன்னோக்கிய நிலையில நாம் வைத்துக் கொள்ள வேண்டும். சும்மத் துஆஉ பிகௌலிஹி, பிறகு தன்னுடைய சொல்லை கொண்டு இந்த துஆவை ஓதிக்கொள்ள வேண்டும். அல்லாஹும்ம ஹாதா மின்க வ இலைக ஃபதகப்பல் மின்னி. நிறைய துவாக்கள் இருக்குது, இது ஒரு சுருக்கமான ஒரு துவா இங்கே தரப்படுகிறது. யா அல்லாஹ், இது உன்னிடத்திலிருந்து உள்ளது, வ இலைக்க இன்னும் உன் பக்கமே அது வருகிறது, ஃபதகப்பல் மின்னி, எனவே என்னிடமிருந்து இதனை நீ ஒப்புக்கொள்வாயாக, ஏற்றுக்கொள்வாயாக என்ற இந்த துவாவை ஓதிக்கொள்ள வேண்டும். இதுவெல்லாம் அந்த சமயத்தில் பேண வேண்டிய சுன்னத்தான ஒரு நடைமுறைகளாக இருக்கின்றது. இதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அருமையானவர்களை, இப்பொழுது நாம் கிதாபுடைய இபாரத்தை படித்து விளக்கங்களை தெரிந்து கொள்ளலாம். வாருங்கள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பிற்குரியவர்களே, இன்று நாம் பாடம் இங்கிருந்து தான் படிக்க இருக்கின்றோம். வல் முஜிசிஉ மினல் இபிலி, அதாவது இங்கிருந்து என்ன சொல்ல ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு சொன்னோன்னா, ஒட்டகத்தில் அதனுடைய பருவங்கள் என்ன, மாட்டுக்கு அதனுடைய பருவம் என்ன, ஆட்டுக்கு அதனுடைய பருவம் என்ன, இதை பற்றி தான் சொல்ல இருக்கின்றார்கள். அந்த ஒட்டகத்திலிருந்தும் அனுமதிக்கப்பட்ட அல் முஜிசிஉ என்றால் ஆகுமானது, கூடுமானது, அதாவது இதற்கு மாற்றமாக உள்ளது கூடாது, செல்லுபடியாக ஆகாது என்ற கருத்தை தரும். அப்ப அந்த ஒட்டகத்திலிருந்து கூடுமானதாகிறது.
மா தம்ம லஹு ஹம்சு சினீன, எதற்கு ஐந்து ஆண்டுகள் பூர்த்தியானதோ அந்த ஒன்றாக இருக்கும். இந்த லஹுடைய லமீர் இந்த மாவின் பக்கம் மீட்டிக்கொள்ள வேண்டும்.
அப்போ ஒட்டகத்துல ஒட்டகத்தில் ஒருவர் குர்பானி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா ஐந்து வருடம் பூர்த்தியாகி வதஹல ஃபிஸ் சாதிசதி, இன்னும் ஆறாவது வருடத்திலே அது நுழைந்து இருக்க வேண்டும். அப்படியான ஒட்டகத்தை தான் என்ன செய்யணும், குர்பானி கொடுக்கணும். அப்ப ஐந்து வருடம் ஐந்து வருடத்திற்கு கீழாக ஒட்டகம் இருக்கிறது என்றால் அந்த ஒட்டகத்தை என்ன செய்ய முடியாது, உல்ஹியா கொடுக்க முடியாது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஓமினல் பகரி வல் மஅஸி, இன்னும் அந்த மாடு மேலும் வெள்ளாடு, இதுல இருந்து ஆகுமானதாகிறது.
மா தம்ம லஹு சனத்தான், எதற்கு இரண்டு ஆண்டுகள் பூர்த்தியானதோ அந்த ஒன்றாக இருக்கும். இந்த லகுடைய லமீர் இந்த மாவின் பக்கம் மீட்டிக்கொள்ள வேண்டும். அப்போ இந்த மா எதை குறிக்கும் அப்படின்னா இந்த மாடு மற்றும் இந்த ஆட்டை குறிக்கக்கூடியதாக இருக்கின்றது.
வதகல ஃபிஸ் சாலிசதி, இன்னும் மூன்றாவது வருடத்திலே அது நுழைந்திருக்க வேண்டும். அப்ப ரெண்டு வருஷம் பூர்த்தியாகி மூன்றாவது வருஷம் நிகழக்கூடியதாக இருக்க வேண்டும். அப்ப ரெண்டு வருஷம்தான் ரெண்டு வருஷம்தான் ஆகுது, மூணாவது வருஷம் ஆகலை என்றாலோ அல்லது ரெண்டு வருஷத்துக்கு கீழே இருக்குது அப்படின்னா இந்த மாடு மற்றும் வெள்ளாடு போன்றதை வந்து என்ன செய்ய முடியாது, குர்பானி கொடுக்க முடியாது. ஒமினத்தஅனி, இன்னும் அந்த செம்மறியாட்டிலிருந்து ஆகுமான ஒன்றாகிறது.
மா தம்ம லஹு சனத்துன், எதற்கு ஒரு ஆண்டு பூர்த்தியானதோ அந்த ஒன்றாக இருக்கும். இந்த லகுடைய லமீரும் இந்த மாவின் பக்கம் மீட்டிக்கொள்ள வேண்டும்.
அவ் அஸ்கத சனாயாஹு, அல்லது அந்த செம்மறியாட்டினுடைய முன்னம்பல் இரண்டு பற்கள் விழுந்து இருக்க வேண்டும். ஒரு வருஷம் பூர்த்தியானாலும் கொடுக்கலாம் செம்மறியாட்டுக்கு, அல்லது முன்னம்பல் இரண்டு பல். பொதுவாக பெரும்பாலும் மக்கள் சந்தைகளில் வந்து அந்த ஆடு மாடு அவைகளை பார்க்கும் பொழுது இதை வச்சு தான் முடிவு செய்வாங்க. அதாவது ரெண்டு பல்லு அதனுடைய பிற பிறவி சமயத்தில் உள்ள ஒரு பல்லு பல்லு முளைத்து அந்த பல்லு விழுந்துடணும். அந்த பல்லு விழுந்து திரும்ப அந்த முன்னம் பல் மட்டும் ரெண்டு பல்லு புது பல்லாக முளைந்தது. புதுசாக அது பல்லு பார்க்குறதுக்கே நமக்கு தெரியும், நல்ல பெருசாக இருக்கும். அப்போ அந்த பல்லு போட்டது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பல்லு விழுந்து அந்த பல்லு போட்டுடுச்சு அப்படின்னு சொன்னோன்னா அப்போ அது குர்பானிக்கு தகுதி பெற்றதாக ஆகிவிட்டது என்பது. இது ஒரு முறை. அதே போல் மேலே வந்து அந்த வயசை அந்த ஆண்டை வைத்தும் நம்ம கணக்கிட்டு கொள்ளலாம். பல்லு போடுறது அப்படிங்கிறத பார்க்குறத பா பார்க்க முடியலை அப்படின்னு சொன்னாலும் ஆண்டு ஆண்டு அதனுடைய பிறந்த பிறந்ததுல இருந்து ஒரு ஆண்டு பூர்த்தி ஆகிவிட்டது அப்படின்னா அதுக்கு ஒரு வருஷம் ஆயிட்டு, ரெண்டு ஆண்டு பூர்த்தி ஆயிட்டு அப்படின்னா ரெண்டு வருஷம் ஆயிட்டு அப்படின்னு அர்த்தம். அப்போ இதை வைத்து நம்ம என்ன செய்யலாம், கணக்கிட்டு கொள்ளலாம். அதை தான் இங்கே சொல்றாங்க. அஸ்கத சனாயாஹு பஅத சித்தத்தி அஷுஹுரின், ஆறு மாதங்களுக்கு பிறகு. செம்மறியாட்டுக்கு மட்டும் கொஞ்சம் சலுகை இருக்குது. ஏன்னா செம்மறியாடை பொறுத்தவரை பார்க்கும் பொழுது அது கொஞ்சம் திடகார்த்தமாகத்தான் இருக்கும். அதனால செம்மறியாட்டுக்கு மட்டும் ஆறு மாதத்திற்கு பிறகு அதனுடைய முன்னம் பற்கள் ரெண்டு பற்கள் விழுந்து விட்டது என்றால் அதை வந்து என்ன செய்யலாம், குர்பானி கொடுத்து கொள்ளலாம். அப்போ இதுவரை குர்பானி பிராணியினுடைய பருவ காலங்கள் பற்றி சொல்லப்பட்டது. இங்கே இருந்து அதனுடைய தோற்றங்கள் எப்படி இருந்தால் கூடும், எப்படி இருந்தால் கூடாது. அதாவது தோற்றம் நல்ல திடகார்த்தமாக ஆரோக்கியமானதாக இருக்கணும், நல்ல கொளுத்ததாக இருக்க வேண்டும். இதெல்லாம் இது போன்ற அடையாளங்கள் எல்லாம் ஹதீஸுகளில் அதே போல் பெரிய பெரிய ஃபிக்குஹ் நூற்களில் நம்மால் பார்க்க முடிகின்றது. சில அடையாளங்கள் அதில் இருந்தது அப்படின்னு சொன்னோன்னா அது என்ன அப்படின்னா அந்த பிராணியினுடைய ஆரோக்கியத்தை அது கெடுக்கக்கூடியதாக இருக்கின்றது. அப்போ அந்த அடையாளங்கள் எல்லாம் இருந்தால் அதை குர்பானி கொடுக்கறதை விட்டு தவிர்க்கணும். வலா யுஜ்ஸிஉ ஆகுமானதல்ல மா அந்த ஒன்று, ஃபீஹி இந்த ஹீவுடைய ஹாவுடைய லமீர் வந்து இந்த மாவின் பக்கம் மீட்டிக்கொள்ளணும். ஃபீஹி அதிலே ஜரபுன் அதாவது சொறி, ஜரபுனா என்ன, சொறி செரங்கு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அப்போ அந்த சொறி செரங்கு அதிலே இருந்தது என்றால் அந்த ஒன்று ஆகுமானதல்ல. வலவு யசீரன் அது லேசாக இருந்தாலும் சரி. அப்ப அந்த சொறி சரங்கு எதுவும் அதுல இருக்கக்கூடாது. வலா மா ஃபீஹி ஹுசாலுன் அதே போல மெலிவு மெலிந்த தன்மை அதிலே, ஹுசாலுன் மெலிந்த தன்மை அதிலே இருந்தது என்றாலும் அதுவும் ஆகுமானதல்ல. இந்த வாவுடைய அத்துஃப் எங்கே வைக்கணும் அப்படின்னா இந்த மாவுல வைக்கணும். இந்த மாவுல வச்சிங்கன்னா அந்த யுஜுசிவு அப்படிங்கிறது மீண்டு வரும். அவ் அரஜுன் அல்லது அரஜ், அரஜுனா நொண்டித்தன்மை, அதில் நொண்டித்தன்மைகள் இருந்தாலும் அதுவும் ஆகுமானதல்ல. அவ் அவுருன், அவுருன் என்றால் குருட்டுத்தன்மை, அதில் குருட்டுத்தன்மை இருந்தது என்றால் அதுவும் ஆகுமானதல்ல. அவ் மரபுன் பையினுன் அல்லது தெளிவான நோய் அதில் இருக்குது, பார்த்தாலே தெரியுது இதில் வந்து ஏதோ ஒரு நோய் இருக்குது, பார்த்தா அது ரொம்ப மெலிஞ்சுக்கிட்டே இருக்கும், அல்லது ஒழுங்காக சாப்பிடாது, உணவு எதுவும் எடுத்துக்கொள்ளாது, இதை வைத்து நம்ம கண்டுபிடிக்க முடியும் அதுக்கு ஏதோ ஒரு நோய் இருக்குது. அப்போ இந்த மரதுன் பையினுன் தெளிவான நோய் அதில் இருந்தது என்றாலும் அதுவும் ஆகுமானதல்ல. ஒமன் ஃபஸல மின்ஹு ஜுஸ்உம் மஅகூலுன் வலவ் யசீரன் அதே போல அந்த குர்பானி பிராணி சாப்பிடப்படக்கூடிய ஒரு பொருள், அதாவது மொத்தத்தில் அந்த பிராணியிலிருந்து எல்லா எது எதுவெல்லாம் சாப்பிடுவதற்கு அனுமதிக்கப்பட்டு இருக்கின்றதோ சாப்பிடப்படக்கூடிய அந்த ஒரு ஒரு பகுதி அதை விட்டு பிரிந்து விட்டது என்றால், ஒரு பகுதி அதை விட்டு பிரிந்து விட்டது, அது மட்டும் தனியாக இருக்குது, பிராணி நல்லா இருக்குது. உதாரணமாக அந்த அதனுடைய பின் சப்ப பகுதியில் வந்து அந்த பின் சதை பகுதின்னு சொல்லுவாங்கல்ல, அதில் இருந்து ஒரு ஒரு அரை கிலோ அளவுக்கு வெட்டி எடுக்கப்பட்டதாக இருக்கிறது உதாரணத்துக்கு வைத்துக் கொள்ளுங்கள். அப்போ இப்போ என்ன ஆகுது அப்படின்னு சொன்னோன்னா, அப்போ அது மிகப்பெரிய ஒரு குறையாக குறைபாடுக்குரியதாக ஆகும். ஒமன் ஃபஸல, இன்னும் அந்த ஒன்று இன்ஃபஸல மின்ஹு அதிலிருந்தும் பிரிந்து விட்டது, ஜுசுஉன் ஒரு ஜுசு ஒரு பகுதி. என்ன ஜுசு? மஅகூலுன் சாப்பிடப்படக்கூடிய ஒரு பகுதி அதிலிருந்து பிரிந்து விட்டதே என்றால் அதுவும் ஆகுமானதல்ல. இந்த வாவுடைய அத்துஃபும் இந்த மாவுல வச்சா அப்படின்னா ஜுசிஉ என்பது மீண்டு வரும். ஒலவு யசீரன் அது லேசான ஒரு பகுதியாக இருந்தாலும் சரியே. இல்லல் ஹசிய அந்த விரப்பையை தவிர, விதைப்பை விரப்பை அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் அந்த விதைக்கொட்டை அப்படிங்கிற வார்த்தையும் பயன்படுத்துவாங்க, அல்லது காயடிக்கப்பட்டது என்றும் சொல்லப்படும். இப்போ காயடிக்கப்பட்டது அப்படின்னா அப்போ அதனுடைய அந்த விதை விரைப்பகுதி வந்து அதை விட்டு பிரிக்கப்பட்டதாக ஆகிவிட்டது. பிரிக்கப்பட்டதுனால அப்போ இந்த பிராணி குர்பானி கொடுக்க முடியாதா அப்படின்னு கேட்டால் அதை தவிர காயடிக்கப்பட்ட பிராணியை வந்து என்ன செய்யலாம், குர்பானி கொடுக்கலாம், அது அனுமதி இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து இங்கிருந்து வாஜிபான பிராணி என்றால் குர்பானி வாஜிபான பிராணியாக இருக்கிறது. வாஜிபு எப்பொழுது அது வாஜிபாகும் அப்படின்னு சொன்னோன்னா, அவர் நேர்ச்சை செஞ்சிட்டார் அப்படின்னு சொன்னால் அது வாஜிபாயிரும். அப்போ அதில் வந்து என்ன அப்படின்னா, அந்த பிராணியினுடைய இறைச்சிகள் எதையுமே நேர்ச்சை செய்தவர் உட்கொள்ளக்கூடாது, எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதை ஃபுல்லாமே சதக்கா, அது உரிய ஏழை எளிய மக்களுக்கு போய் சேர வேண்டியதாக இருக்கிறது. அது சதக்காவாக ஆகும். அதையும் நம்ம கவனத்தில் கொள்ள வேண்டும். இப்போ அருமையானவர்களை, இங்கிருந்து அந்த சட்டத்தை தான் நமக்கு நூல் ஆசிரியர் அவர்கள் விளக்குகின்றார்கள். வயஹருமுல் அக்குலு மின தொஹியத்தில் வாஜிபத்தி, வாஜிபான அந்த உலஹியாவில் இருந்து சாப்பிடுவது ஹராமாகும். வயஜிபு அத்தசத்துகு பிஹா குல்லிஹா, இந்த ஹாவுடைய லமீர் வந்து லஹியத்துல் வாஜிபாவின் பக்கம் மீட்டிக்கொள்ளணும். இந்த ஹாவும் இந்த லமீரும் அதுதான். அப்போ அவை அனைத்தையுமே அப்படியே என்ன செய்யணும், சதக்கா செய்வது வாஜிபாகும். இன்னும் வயஜிபு தசத்துகு பிஹா குல்லிஹா, அதை அப்படியே முழுமையாக தர்மம் செய்வது வாஜிபாக ஆகும்.
வசுன்னத்து ஐய அகுல மின லஹியத்தில் மஸ்னூனதி, இங்க இருந்து லஹியத்துல் மஸ்னூனாவுடைய சட்டத்தை சொல்றாங்க. வசுன்னத்து இன்னும் சுன்னத்தாகிறது, ஐய அகுல சாப்பிடுவது சுன்னத்தாக இருக்கும், மின லஹியத்தில் மஸ்னூனதி அந்த சுன்னத்தாக்கப்பட்ட உலஹியாவில் இருந்து அதனுடைய இறைச்சியை சமைத்து சாப்பிடுவது சுன்னத்தாக இருக்கிறது. வல் அஃதலு இன்னும் சிறப்பிற்குரியதாகிறது, அல் அக்லு மின் கபிதிஹா அந்த லஹியத்துல் மஸ்னூனா சுன்னத்தாக்கப்பட்ட அந்த குர்பானி பிராணி இருக்கிறது அல்லவா, அதனுடைய ஈரலில் இருந்து சாப்பிடுவது மிகவும் சிறப்பிற்குரியதாக இருக்கிறது. இப்ப அந்த சுன்னத்தான அல்லஹியத்துல் மஸ்னூனாவான அந்த பிராணியை சாப்பிட, அந்த பிராணியிலிருந்து இறைச்சிகள் எதையும் சாப்பிடணும்னு நினைச்சா அதனுடைய ஈரல் பகுதியை எடுத்து சாப்பிடுவது சிறந்ததாக இருக்கிறது. ஓ எஜிபு அத்தசத்துகு பிஜுஸ்இம் மின் லஹ்மிஹா நீ அன், இன்னும் அந்த லஹியத்துல் மஸ்னூனா சுன்னத்து மஸ்னூனா இருக்குதுல்ல, சுன்னத்தாக்கப்பட்ட அந்த உல்ஹியாவுடைய பிராணியினுடைய இறைச்சியிலிருந்து ஒரு பகுதியை சமைக்காமலேயே தர்மம் செய்வது வாஜிபாகும். பிஜுசியின் கொஞ்சம் பகுதியை எடுத்து சமைக்காமலே அப்படியே தர்மம் செய்கிறதும் வாஜிபாக இருக்கிறது. அதாவது குர்பானி அந்த சுன்னத்து மஸ்னூனா உரியவர்களும் பயன்படுத்தலாம் என்றாலும், உரியவர்கள் பயன்படுத்த ப பயன்படுத்துவதற்கு அனுமதி இருந்தாலும் அதில் ஒரு கொஞ்சம் பகுதியை என்ன செய்யணும், பச்சையா பச்சை இறைச்சியோடு அப்படியே என்ன செய்யணும், தர்மம் செய்வது வாஜிபாக இருக்கிறது.
அஃலலு அத்தஸத்துகு பிஹா குல்லிஹா இல்லா லுகமன் யதபர்ரகு பி அக்லிஹா. இங்கேருந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், அதாவது அந்த லஹியத்துல் மஸ்னூனா இருக்குதுல்ல, சுன்னத்தாக்கப்பட்ட அந்த உலஹியாவுடைய அந்த இறைச்சி, அதை அனைத்தையுமே சதக்காவாக கொடுப்பது ரொம்ப சிறந்தது. ஆனால் சில லுக்குமாக்கள், சில கவலங்கள் வேண்டுமானால் என்ன செய்யலாம், பரக்கத்தாக கருதி அதை சாப்பிடுவதற்காக வேண்டி எடுத்துக்கொள்ளலாம். அதை தான் இங்கே சொல்கிறாங்க. இன்னும் ரொம்ப சிறப்பாகிறது அத்தசத்துகு பிஹா குல்லிஹா. இந்த ஹாவுடைய லமீர் அல்லாஹியத்துல் மஸ்னூனாவின் பக்கம் மீட்டிக்கொள்ள வேண்டும். இந்த ஹாவுடைய லமீரும் அதுதான். இப்போ அவை அனைத்தையுமே கொண்டு சதக்கா செய்வது ரொம்ப சிறப்பாக இருக்கிறது, தர்மம் செய்வது ரொம்ப சிறப்பாகும். இல்லா லுகமன், கவலங்களை தவிர. லுகமன் அப்படின்னா லுக்குமாவுடைய பன்மை தான் லுகம். அப்போ கவலங்கள். அப்போ இங்கே வந்து நம்ம என்ன அர்த்தம் வைக்கலாம்? சில கவலங்களை தவிர. எப்படிப்பட்ட கவலங்கள்? எத்தபர்ரகு, பரக்கத்தாக கருதுவான், பி அக்லிஹா, இந்த சில கவலங்களை சாப்பிடுவதின் மூலம் பரக்கத்தாக கருதுவானே, அப்படியான சில கவலங்களை தவிர மற்ற அனைத்தையுமே தர்மமாக வழங்கி விடுவது ரொம்ப சிறப்பாகும்.
ஒரு கால் ஒருத்தர் வந்து இப்படி செய்ய முடியலைன்னு வைங்களேன், இப்படியெல்லாம் செய்ய முடியலை. அப்போ இங்கே ஒரு நடைமுறை நடைமுறையை சொல்கிறாங்க. அதாவது அதை மூன்று பகுதிகளாக ஆக்கி அதில் ஒரு பகுதியை வந்து என்ன செய்யறது, தர்மம் செய்து கொள்வது, இன்னொரு பகுதியை அன்பளிப்பாக வழங்கி கொள்வது, இன்னொரு பகுதியை தனக்கு சாப்பிட்றதுக்காக வேண்டி எடுத்துக்கொள்றது. அதை தான் இங்கே சொல்கிறாங்க. ஒமல்லம் யஃபஅல் தஸத்தக பி சுலுசிஹா, யார் இன்னும் யார் இப்படி செய்யவில்லையோ, மேலே சொன்ன இந்த முறையின் பிரகாரம் ஒருவர் செய்யவில்லை என்றால் தசத்தக பி சுலுசிஹா, அந்த இறைச்சியின் மூன்றில் ஒரு பகுதியை கொண்டு தர்மம் செய்து கொள்வார். வாஹுதா சுலுசஹா, இன்னும் அதில் மூன்றில் இன்னொரு பகுதியை அன்பளிப்பாக வழங்கிக் கொள்வார். வ அக்கல சுலுசஹா, இன்னும் அதுல இன் மூன்றில் இன்னொரு பகுதி அவர் தன்னோட அவர் சாப்பிட்டு கொள்வார். இப்படியே செய்து கொள்வார். ஒசுன்னத்து, இங்க இருந்து நம்ம ஆரம்பத்திலேயே சொன்னது போல இந்த உல்ஹியா அறுக்க வேண்டிய சமயத்தில் பேண வேண்டிய சுன்னத்தான விஷயங்கள் என்னென்ன என்பதை நூலாசிரியர் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். ஒ சுன்னத்து, இன்னும் சுன்னத்தாகிறது. ஐ யஸ்பஹஹா அர் ரஜுலு பினப்சிஹி, அந்த உல்ஹியா பிராணியை அறுப்பது அந்த மனிதன், பினப்சிஹி அவனே, யாரு குர்பானி கொடுக்கின்றாரோ அந்த மனிதனே அறுப்பது சுன்னத்தாக இருக்கிறது. சரி, ஒருவர் அறுக்க முடியலை, அவருக்கு அறுப்பினுடைய அந்த சட்டத்திட்டங்கள் தெரியலை, அல்லது அவருக்கு அந்த அளவுக்கு மனதில் வந்து தைரியம் இல்லாத ஒரு நிலை இருக்கிறது, முன்னிலையில வந்து அவரால் அறுக்க முடியாது அப்படின்னு சொன்னோன்னா அறுக்கக்கூடிய அந்த இடத்துல அவர் வந்து என்ன செய்யணும், வருகை தர வேண்டும், முன்னிலை வகிக்கணும். வ யஹ்துர அஸ்ஸபஹ, அறுக்கப்படும் அந்த இடத்திலே அவர் முன்னிலை வகிப்பது சுன்னத்தாகும். மல்லம் யத்பஹ் பினப்சிஹி, யார் தானாகவே அறுக்கவில்லையோ, பினப்சிஹினா என்ன, அவர் தானாகவே அறுக்கவில்லை, அறுக்க முடியலை, அவருக்கு அறுப் அறுப்பதற்கான அந்த மன தைரியம் இல்லை என்றால் அவர் அறுக்கக்கூடிய அந்த இடத்துல வந்து முன்னிலை வகிப்பது சுன்னத்தாக இருக்கிறது. ஒயுசம்மிய அப்படின்னு படிச்சோன்னா இங்கே அத்துப் செய்யணும், இந்த எத்பஹாவுல அத்துப் செய்து கொள்ளணும். இன்னும் பிஸ்மில்லா சொல்வது சுன்னத்தாகும். மருஃபுவாவும் படிக்கலாம். மருஃபுவா படிச்சீங்கன்னா இங்கிருந்து தனி ஜும்லாவாக ஆகும்.
பிஸ்மில்லா சொல்வதும் சுன்னத்தாக இருக்கிறது. வயுகப்பிர் அல்லாஹ தஆலா இந்த ஸபஹி, இன்னும் அந்த அறுக்கக்கூடிய சமயத்திலே உயர்ந்த அல்லாஹுவை தக்பீர் சொல்வது, அல்லாஹுவை உயர்வுபடுத்துவது, மேன்மைப்படுத்தி படுத்துவது சுன்னத்தாக இருக்கிறது. அல்லாஹு அக்பர் என்று தக்பீர் சொல்லிக்குவது. ஒயுசல்லிய இன்னும் ஸலவாத்து ஓதுவது. ஒயுசல்லிம இன்னும் சலாம் சொல்வது. அலன் நபியி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தும் சலாமும் சொல்லிக் கொள்வதும் சுன்னத்தாக இருக்கிறது. அருமையானவர்களே, இத்துடன் இந்த பாபுல் லஹியத்தி வல் அகீகாவில் ஒரு பகுதி நிறைவு பெறுகிறது. அதாவது உலஹியா சம்பந்தமான இந்த பாடம் நிறைவு பெற்றுவிட்டது. அடுத்த பாடத்தில் இன்ஷா அல்லாஹ் அகீகாவுடைய பாடங்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.